பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இப்போ 2-3 நாளாக வந்து நம்ம ஃபேஸ்புக்கும் சரி வாட்ஸ்அப்பும் சரி நம்ம யூஸ் பண்ணும்போது அதிகமாக ஒரு செய்தியை ஃபோக்கஸ் பண்ணி பகிரப்படுது. அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க நலத்திட்டங்களை முறைகேடாக அரசு அலுவலர்கள் அதை பெறும் பட்சத்தில் அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும், ரெண்டாவது அவர்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இப்படி ஒரு தீர்ப்பை மதுரை உயர்நீதிமன்ற கிளை கொடுத்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு சம்பந்தமாக ஒரு செய்தி பகிரப்படுது. நான் அதை நல்லா உன்னிச்சு கவனித்து பார்க்கும்போது அந்த செய்தி 2020 நவம்பரில் வெளிவந்த செய்தி. ஆனால் அது இப்போ நவம்பர் மாதங்கிறதுனால அந்த செய்தி வந்து ஊர்ஜிதமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. நேற்று கூட நம்ம வீடியோவில் நான் அதை குறித்து ஒரு ஓரலாக ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன், அந்த சம்பவத்தை பேசியிருந்தேன், ஆனால் ஓரலாக பேசியிருந்தேன். இன்றைக்கி நம்ம அதை குறித்து முழுவதுமாக நம்ம பேச போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இலவச நிலத்தை அரசு அலுவலராக இருக்கக்கூடிய ஒரு நபர் முறைகேடாய் பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் அந்த நிலத்தை அரசு ரெக்கவரி பண்ணதுக்கப்புறம் அந்த நிலத்தையே திரும்ப எனக்கு கொடுக்க சொல்லுங்கன்னு அவராக நீதிமன்றத்துக்கு போய் அவரே மாட்டிக்கொண்டு அதற்கு கிடைத்த ஒரு பரிசு என்ன, அந்த ஜட்ஜ்மெண்ட்டு என்ன பரிசு கிடச்சிச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவோட முக்கியமான சாராம்சம். அதை குறித்து நான் முழுசாக சொல்லிடுறேன். இலவச நிலம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அரசாங்கம் ஏழை எளிய மக்களுக்கு நிலம் கொடுத்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வாழ்வதற்கு வாழ்வாதாரத்துக்கு வழிவகை பண்ணி கொடுக்குற ஸ்கீம் வந்து இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. அதுலேயும் நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் 2.5 சென்ட், 3 சென்ட் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கொடுக்குறாங்க. நகராட்சி மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா 1.5 இந்த மாதிரி 1 சென்ட் இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஊரக பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 சென்ட் வரைக்கும் இலவச நிலம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பேரில் கொடுத்துட்ருக்குறாங்க. அது பொது பிரிவினருக்கும் கொடுக்குறாங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா தனியாகவே ஆதி திராவிடர் காலனின்னு சொல்லி உருவாக்கி ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் 5 ஏக்கர் இப்படி வந்து மொத்தமாக வந்து அரசாங்கம் கையகப்படுத்தி அதில் வந்து 4 சென்ட் 3 சென்ட் இப்படி நிலங்களை உடைத்து ஒரு 100 பயனாளி 200 பயனாளிகளுக்கு என்ன செய்கிறாங்கன்னா இன்றைக்கி இலவச நிலம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து அரசாங்கம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எண்ணற்ற உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஸ்கீம் வந்து பணம் வைத்திருக்கிறவர்களும் அரசு பதவியில் இருக்கக்கூடிய நபர்களும் பணம் படைத்தவர்களும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் இல்லாத நபர்களும் இந்த ஸ்கீமை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆகவே இது சரியான பயனாளிகளுக்கு போய் கிடைக்க மாட்டேங்குது. ஆகவே இது சரியான பயனாளிகளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். ரெண்டாவது, அப்படி முறைகேடாக பெற்றுக்கொண்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க முறைகேடாக பெற்றுக்கொண்டிருக்கிறாங்கிறத நம்ம அரசு கவனத்துக்கு கொண்டு போய் அதை கேன்சல் பண்ணி யாரோ ஒரு இல்லாத நபர்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கணும். ஆல்ரெடி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கிறங்கிறக்காண்டி தான் இந்த வழக்கு சம்பந்தமாக நம்ம பேசுகிறோம். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஏரியாவில் நடந்த சம்பவம் தான் இந்த சம்பவம். நடுநிலை பள்ளியோட ஆசிரியர் இருக்கக்கூடிய ஒருத்தவருக்கு அவர் எப்படி இலவச நிலம் ஒன்று வாங்கிறாரு. வாங்கினதுக்கப்புறம் அவர் அரசு ஊழியர்னு சொன்னதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. அவர் நீதிமன்றத்தில் போய் என்கிட்டருந்து நிலத்தை பிடுங்கிட்டாங்க, என் நிலத்தை எனக்கு திரும்ப கொடுங்கன்னு சொல்லி அவர் வழக்கு போடுறாரு.
அவர் வந்து அரசு அலுவலர் தெரிஞ்சதுக்கப்புறம் நீதிமன்றம் தனக்கு ஆப்போசிட்டாக திரும்ப போகுதுன்னு நினச்சா அந்த வழக்கை அவர் வாபஸ் வாங்க போயிருக்காரு. ஆனாலும் நீதிமன்றமே தாமா வந்து இந்த வழக்கை நாங்கள் வாபஸ் பண்ணி கொடுக்க முடியாது, ஆல்ரெடி இந்த வழக்கை நாங்கள் தீர்ப்பு பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு நீதியரசர் அன்னைக்கு இருந்த நீதியரசர் 2020 திரு கிருபாகரன் அவர்களும் திரு புகழேந்தி அவர்களும் கொடுத்த அற்புதமான ஒரு தீர்ப்பு தான் நான் அந்த தீர்ப்பு. அந்த செய்தி பகிரப்பட்டு வந்துச்சு இல்லையா, அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு என்னன்னா, ஒரு அரசு ஊழியரே மக்களுக்கு தன் கடமைகளை செய்ய முன் வரணும். அப்படி இருக்கிற ஒருத்தர் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய திட்டங்களை அரசு ஊழியரே அதை பண்ணிட்டா அதில் என்ன இருக்குது? ஆகவே வந்து இதுவே பயங்கரமான முறைகேடு. அதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வழக்கு அவர் ஒருத்தர் சார்ந்தது மட்டும் இல்லை, அவர் குடும்பத்தில் மொத்தம் ஒரு 5 பேருக்கு இலவச நிலம் வழங்கியிருக்காங்கிறது பின்னொரு நாளில் தெரிய வருது. அந்த வழக்கு தீவிரமாக விசாரிக்கும் போது தான் தெரிய வரும் பட்சத்தில் என்ன ஆகி போயிருது அப்படின்னா, நீதியரசுக்கு பயங்கர காண்டாயிடுறாங்க. ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க அரசு அலுவலர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவராக இருக்கிறாரு. இப்படி அவங்க குடும்பத்தில் அரசு பணி செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாமே இலவச நிலம் வாங்கியிருக்காங்கிற ஒரு செய்தி தெரிஞ்சதுக்கப்புறம் நீதியரசர் பயங்கரமாக டென்ஷனாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அரசு ஊழியர்கள் இவர்கள் சம்பாதித்த அத்தனை சொத்தையுமே வந்து பறிமுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போடுறாங்க. அது மட்டும் இல்லை, கூடுதலாக ஒரு விஷயத்தை அரசுக்கிட்ட கவனிக்க சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா, இது போல முறைகேடாக வந்து பயன்பெறக்கூடிய அந்த ஸ்கீம்களை பெறக்கூடிய அரசு அலுவலர்கள் இருப்பாங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கவனத்தில் கொண்டு தயவு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பரிந்துரை செய்கிறாங்க. இப்போ நம்ம கூடுதலாக ஒரு விஷயம் என்ன சொல்ல வரோம்னா, உங்கள் ஏரியாவில் யாராவது அரசு ஊழியர்கள் இந்த மாதிரி முறைகேடாக அரசாங்க சம்பந்தமான ஸ்கீம்களை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா, இது இலவச நிலம் மட்டும் இல்லை, எந்த ஸ்கீமாக இருந்தாலும் இலவச வீடாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் இருக்குது. இப்படி பல திட்டங்கள் கீழே ஒரு அரசு அலுவலர் வந்து பயன்பெறாரு அப்படின்னா அவருக்கு ரெட்டிப்பான சலுகைகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு இல்லையா? ஆகவே இது யாரோ ஒரு மக்களுக்கு போய் கிடைக்கக்கூடிய ஒரு சலுகையை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே இவர் இந்த மாதிரி இந்த தப்பை பண்ணுறாரு அப்படிங்கிறத அரசோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போகும் பட்சத்தில் நிச்சயமாக அது சரி செய்யப்படும். அதற்காக இந்த தீர்ப்பை நீங்கள் மேற்கோள் காட்டலாம். 2020 நீதியரசர் கிருபாகரனும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் சொன்ன இந்த தீர்ப்புல அரசு அலுவலர் முறைகேடாக இலவச நிலம் பெற்றிருந்தா அதை கேன்சல் பண்ணலாம், ரெண்டாவது உங்களோட சொத்துக்களை பறிமுதல் செய்யலாம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது அவர்களை பணி நீக்கம் செய்யலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. நீதியரசர் சொல்லியிருக்க இப்படி பட்சத்தில் இவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், தீர்ப்பின் அடிப்படையில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லி நம்ம ரெஃபர் பண்ண முடியும். அதற்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வெளியிட விரும்புகிறேன். அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணும்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா, நான் வந்து ஏழை எளிய மக்களாக இருக்கேன், எனக்கு வீடே கிடையாது, எனக்கு நிலமே கிடையாது அப்படின்னா நீங்கள் இலவச நிலம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் உண்டாக்கணும்னா முதல்ல உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கான்னு முதல்ல கேதர் பண்ணும். அப்போ அதுக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி உங்கள் ஏரியாவில் புறம்போக்கு நிலங்கள், அதாவது குடியிருப்பு பகுதியில் எவ்வளோ புறம்போக்கு நிலங்கள் இருக்குது, நீர்நிலை பகுதிகளில் எவ்வளோ புறம்போக்கு நிலங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் RTI மூலம் கேட்டு தகவல் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் கிராம நிர்வாக அலுவலகத்தை நீங்கள் RTI மூலம் கலாய்வு செய்து அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்கள், அதாவது ஆப்பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர் போன்ற ஆவணங்களை நீங்கள் நகல் எடுத்து அதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம ஏரியாவில் இவ்வளோ நிலங்கள் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதை நீங்கள் வந்து உறவுகள் வந்து தெரிந்து கொண்டதுக்கப்புறம் உங்கள் ஏரியாவில் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் ஏழை எளிய மக்கள் இருக்காங்க அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ணி அதை மேற்கோள் காட்டி இலவச நிலம் தாராளமாக நீங்கள் கேட்கும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக கேட்குறீங்க, எங்களுக்கு இலவச நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்கும் பட்சத்தில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வருவாய் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான நிலம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லி பெட்டிஷனுக்கு பதில் முடிச்சிருவாங்க. ஆகவே இருக்குது அப்படின்னு ஊர்ஜிதம் பண்ணுறதுக்கு முடிந்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஆவணங்களை கேதர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அதை மென்ஷன் பண்ணி கூட இந்த மாதிரி இந்த இடத்துல அரசுக்கு சொந்தமான இடம் இவ்வளோ கிடக்கு, அதிலிருந்து ஒரு 3 சென்ட், அதிலிருந்து ஒரு 4 சென்ட் இலவச பயண நிலமாக எங்களுக்கு நீங்கள் தரலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கும் பட்சத்தில் ஆட்சேபனையே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இலவச நிலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத உறவுகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி ஆதி திராவிட நலத்துறை மூலம் வந்து ஆதி திராவிட மக்கள் உங்கள் ஏரியாவில் ஆதி திராவிட மக்கள் இருந்தால் அவங்களுக்கு இலவச நிலம் கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டிருக்கா உங்கள் ஏரியாவில், இப்படிங்கிற லிஸ்ட்டையும் நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்டு நீங்கள் என்ன செய்யணும் நீங்கள் பயன்பெற முடியும். ஏன்னா நாங்கள் அதை செஞ்சுருக்கோம், நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த இலவச மனை பட்டா கொடுக்கக்கூடிய பதிவேடுகளை நாங்கள் கலாய்வு செஞ்சு நாங்கள் பார்த்துருக்கோம். ஆகவே தான் உறவுகளாகி உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போ 2008 இருந்து இலவச நிலம் கொடுப்பது சம்பந்தமான ஜிஓக்கள் வந்து அரசாங்கம் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை இப்படிலாம் போட்டு 2013 போட்டாங்க, 2017 போட்டாங்க, 2019 போட்டாங்க. இந்த ஜிஓக்கள்லாம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் எலிஜிபிள் இருக்குது, இதில் ஒரு நடைமுறை இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இலவச நிலம் வழங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், அந்த எலிஜிபிள் அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யலாம்னு தாராளமாக அந்த ஜிஓ மேற்கோள் காட்டி நீங்கள் இலவச நிலம் வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கலாம். யாராவது முறைகேடாக நிலம் பெற்றுக்கொண்டிருந்தால் உண்மையில் அந்த ஜிஓ படிக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இதெல்லாம் முறைகேடு அப்படின்னு. அப்போ முறைகேடை கேன்சல் பண்ணுவதற்கு உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் அரசோட கவனத்திற்கு கொண்டு போய் நீங்கள் தாராளமாக ஏழை எளிய மக்களுக்கான அந்த ஸ்கீம்களை பெற்றுக் கொடுக்க நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்களுக்கான ஸ்கீம்களை கரெக்டாக அரசாங்கம் கொண்டு போய் சேர்க்கணும். ரெண்டாவது, அரசாங்கம் தவறும் பட்சத்தில் நம்மை போல கவனமுள்ள நபர்கள், ஆர்டி ஆர்வலர்கள் கவனம் செலுத்தி அதை என்ன செய்யணும் அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறை உண்டாக்கணுங்கிற நோக்கத்துக்காக இதை வெளியிடுகிறோம் தவிர மற்றபடி அரசு அலுவலர் மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியோ இல்லை நமக்கு பிடிக்காதவங்க மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியெல்லாம் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. ஆகவே ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் பகிரப்படுகிற இந்த வீடியோவை நீங்களும் ஒரு நல்ல நோக்கத்திற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதை கேட்டுக்கிறேன். அந்த தீர்ப்பு, அந்த ஜிஓக்கள் எல்லாமே இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.